நமஸ்காரம். உங்கள் அன்பிற்கும் அபிமானத்துக்கும் Vidhyaputhran VR ராஜா கொளத்தூர்லேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி என்னுடைய 19th video release ஆகுது. இன்றைக்கி பார்க்கக்கூடிய உருவங்கள் ஒரு வித்தியாசப்பட்டது. இது வந்து அகோர வீரபத்ரர் பேர். வீரபத்ரர் அகோர வீர அக்னி மதுரையில் போய் பார்த்தா அக்னி வீரபத்ரர் ஒரு தூண் இருக்கும், அகோர வீரபத்ரர் ஒரு தூண் இருக்கும். அதே மாதிரி காளிக்கு அது மாதிரி இருக்கும். ஸோ அவளை வெண்ணெய் உருண்டையை வாங்கி அது மேலே எரிவா. மதுரை கோவிலில் பார்க்கலாம் அதை. இந்த வீரபத்ரர் இது வந்து அகோர வீரபத்ரர் சொல்கிறத விட இந்த அகோர வீரபத்ரருடைய முக்கியமானது தஞ்சை மாவட்டத்தில் திருவெண்காட்டில் இருக்குது. தனி சன்னதியே இருக்கிறதுக்கு. அது வந்து பஞ்சலோக மூர்த்தி. அது அழகாக பார்க்கலாம். அது வந்து கிட்டத்தட்ட சுதர்சனம் நல்லா யோசனை பண்ணி பார்க்கணும். வீரபத்திரரை பார்க்கும்போது கிட்டத்தட்ட சுதர்சனத்துக்கு எப்படி எப்படி இருக்கோ அதே மாதிரி சைடு போஸ்டராக தான் காலெல்லாம் வச்சுட்டு இருப்பாங்க. சுதர்சன ஆழ்வாரும் அப்படி தான் இருக்கும். வீரபத்திரர் ரெண்டு பேருக்கும் கோரப்பல்லாம் உண்டு. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம எப்படி சைவத்தில் எப்படி இருக்கோ அந்த மாதிரி வைஷ்ணவத்தில் வச்சுட்டாவ அந்த மாதிரிலாம் இருக்குது. இப்போ இந்த வீரபத்திரரோட அவதாரம் எப்போ நடக்கிறதுன்னா தட்ச யஜ்ஞத்தின் போது நடக்கிறது. தட்சனுடைய யாகத்தில் பல பேர் வந்திருக்கா. பிரம்மா, விஷ்ணு வந்திருக்கார், மிச்ச தேவர்கள் அஷ்டதிக்பாலா வந்திருக்கா, இந்திரன் வந்திருக்கான், சூரியன் வந்திருக்கான், சந்திரன் வந்திருக்கா, எல்லாம் வந்திருக்கா. நிறைய மகரிஷிகள்லாம் வந்திருக்கா. ததீசி மகரிஷி மட்டும்தான் வேணான்னு சொல்லிட்டு போயிடுறாரு. அவன் தட்சனை மூடன்னு சொல்லிட்டு எவ்வளோ அட்வைஸ் பண்ணி எடுத்துக்கல. அந்த மாதிரி ஆறுது. அந்த தட்ச யஜ்ஞத்தில் கடைசியில் தாட்சாயணி வந்து சிவனோட பேச்சு கேட்காம வந்து கலந்துட்டு அங்கே அவமானப்படுறா. இந்த தன்னுடைய உடம்புல இருக்கிற காது தான் கேட்கறது. எங்கள் அப்பா நீங்கள் பேசின சுடு சொல்லலாம் என் கணவனை பற்றி பேசினேன், இந்த காது கேட்டதுனால இந்த உடம்பே பாவம் ஆயிடுது எனக்கு, இந்த உடம்பு வேண்டான்றா தாட்சாயணி. ஸோ அதனால் யோக நிஷ்டையில் உட்காந்துட்டு யோகாகினியை வளர்த்துண்டு அந்த ஹோமகுண்டத்துலேயே சேர்ந்துடுறாங்க. சில பேர் சொல்லுவா, இல்லை இல்லை திருவிளையாடல் சினிமாவில் பார்த்தா she will return back to Kailasam. இது ஸ்கந்த புராணத்தில் அப்படி தான் போட்டிருக்கு. ஆனால் அது கரெக்டாக நடிச்சுக்க முடியாது. ஏன்னா அந்த மாதிரி ரிட்டர்ன் ஆனால் பார்வதி அவதாரம் திரும்பி வந்திருக்காது. ஸோ அது வந்து கரெக்டாக எடுத்துக்க முடியாது. வியாச மகரிஷி என்ன சொல்கிறார், தட்ச யஜ்ஞத்தில் அவளுடைய உயிரை விடுறாதான் சொல்லியிருக்கு. அவளுடைய பாடியை 51 கூறாக போட்டு இந்தியா முழுக்க தூவுறா. அதான் பாரத மாதா நம்ம சொல்கிறோம். அம்பாளுடைய உடல் கூறுகள் 51 பார்ட்ஸும் டிஃப்ரெண்ட் பிளேசஸ் இந்தியாவில் விழுந்திருக்கு. அந்த நேரத்தில் பரமேஸ்வரன் கோபப்பட்டு ருத்ரன் என்ன செய்யறா, தன் சடமுடியை கீழே போட்டு அதுலேருந்து கூப்பிட்றாரு வீரபத்ரா வீரபத்ரா வான்னு. அப்படியே வர்றார், சிவஸ்வரூபமாகவே வர்றார். என்ன செய்யணுன்றார், போய் பத்ரகாளியெல்லாம் அழிச்சுட்டு தட்ச அழிச்சிருன்றார்.
ஸோ மனைவியோட வேண்டுகோள் அதுதான் அவருக்கு. ஸோ தக்ஷ யஜ்ஞத்தில் போய் இவ பூந்து விளையாடுற, தக்ஷனுடைய தலையை வெட்டி போடுறார். அது பார்க்க போகிறான். தனி தனி இது இருக்குது, தக்ஷ வத மூர்த்தி தனியாக ஒன்று இருக்குது வீரபத்திரருக்கு. இந்த வீரபத்திர அவதாரமே வந்து மெயினாக தோன்றியது தக்ஷனுக்காக. சமீபத்தில் ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஒரு என்னுடைய நண்பர் ஒருத்தர் விவேக் சரபேஸ்வரன் பேர், அவர் ஃபோன் பண்ணார். இல்லையே எங்கள் இதில் வந்து எங்கள் சரபேஸ்வரர் தான் எங்களுக்கு வந்து குலதெய்வம், ஆனால் அது வீரபத்திரத்தில் வந்தாலும் கிடையாது. இந்த கன்ஃபியூஷன் வேண்டவே வேண்டாம். பைரவர்லேருந்து வர்றது தான் வந்து சரபேஸ்வரர், வீரபத்திரர் தனி. ஸோ ரெண்டுமே சிவமூர்த்திகள் தான். சிவாலயத்தில் சில குறிப்பிட்ட சிவாலயத்தில் தான் நீங்கள் பார்க்கலாம் வீரபத்திரரை. இங்கே திருப்பாசூர் கோவிலை சுற்றி வரும்போது சிவன் சந்நிதியை பார்க்கலாம். அதை நம்ம அதே பொன்னேரியில் அகஸ்தீஸ்வரர் ஆனந்தவல்லி சந்நிதியில் வீரபத்திரர் நிற்கிற மாதிரியே இருக்கும், நேருக்கு நேரவே கிட்டத்தட்ட ஒரு 4-5 அடி உயரம் இருக்க மாதிரி இருக்கும் அது. இதெல்லாம் எதுக்கு கோவிலுக்கு போனால் நின்று நிதானமாக பார்க்கணும். அந்த வீரபத்திரர் அந்த கோபத்தோடு வராரு. ஈஸ்வரன் சொல்லி அமிச்சிருக்கார் இல்லையா? அப்போ தக்ஷன் எழுத்து பேசுகிறான் அவளை பற்றி. அப்போ அப்படியே தலைமுடி பிடிச்சி வாளால் வெட்டிடுறார். அந்த அந்த தலை வந்து ஹோமகுண்டத்தில் போய் வந்துடுறது. பின்னாடி ஆட்டு தலையை வைக்கிறா அவருக்கு. அது இப்போ தனி கதை, அது நமக்கு வேண்டாம் அது. ஸோ இந்த தக்ஷ யஜ்ஞத்துக்காக தான் முதல் முதல்ல தோற்றுவிக்கப்பட்டார் வீரபத்திரர். இந்த வீரபத்திரத்தில் நிறைய வகைகள் இருக்குது. அக்னி வீரபத்திரர், அகோர வீரபத்திரர், அந்த மாதிரிலாம் இருக்குது. இப்போ அதனுடைய நார்மலாக வீரபத்திரர் சொல்லும்போது 8 கை கரங்கள் அது காமிச்சிருக்கு. ஸோ பால் இருக்குது, அந்த டமருகம் வச்சுருக்கார், சூலம் வச்சுருக்கார், அந்த அம்பு வில் வச்சுட்ருக்கார், சக்கராயுதத்தை வச்சுருக்கார், மானை வச்சுட்ருக்கார். ஸோ இது மாதிரி கோபத்தோடு இருக்கார் அந்த முகம். இங்கே கூட அனுமந்தபுரம் செங்கல்பட்டு பக்கத்தில் ஒரு இடம் இருக்குது, அங்கே வீரபத்திர சன்னதி இருக்குன்னு சொல்லுவாள். ரொம்ப ஃபேமஸ் அந்த ஆதிகாலத்து சன்னதி இது. ஸோ அந்த வீரபத்திரருடைய அந்த இது பார்த்துருக்கோம் நம்ம இன்றைக்கி. இது வந்து அஷ்டாட்சர மூர்த்தங்களில் ஒன்று வீரபத்திரர் இது. அடுத்ததாக இது வந்து அஷ்டாட்சர மூர்த்தங்களில் இந்த ரெண்டு வராது, ஒன்று மட்டும் வரும். இது வந்து பரமேஸ்வரன் சுகலகன் ஒருத்தர் இருக்க, சுகலகைன்னு ஒருத்தி இருக்கா. அவள் வந்து குருவித்துறை, மதுரை பக்கத்தில் குருவித்துறைன்னு ஒரு ஊர் இருக்குது இப்போது. அப்போ வேறு மாதிரி சில வேறு அந்த காலத்தில் வேறு பேர் அதுக்கு, குருவி மட்டும்தான் வரும், மிச்சம் வேறு மாதிரி மாறி இருக்கும். அவள் வந்து பெரிய நிலச்சுவாந்தார், பெரிய பணக்கார. அவளுக்கு 12 ஆண் குழந்தைகள் பிறக்கிறது. சரியாக வளர்க்கல அவள், எல்லாம் செல்லம் கொடுத்து வளர்த்து குட்டிச்சவராகி அந்த பசங்க எல்லாரையும் ஊர் மக்களெல்லாம் கேலி பண்ணிட்டு இது மாதிரி போக்கிரியா 12 பேருமே.
ஸோ அந்த 12 பேரும் என்ன செய்கிறான்னா, அப்பா அம்மா காலத்துக்கு அப்புறமாக வேடுவ ஜாதி ஜனங்களோட எல்லாம் சேர்ந்துட்டு காட்டுக்கு போயிடுறா. சொத்து பத்து நல்லா நிச்சலாம் விட்டுடுறா. காட்டில் போய் இவ வந்து விளையாடிட்டு அது வாலிப பசங்க அது மாதிரி இருக்கும்போது அப்போ பிரகஸ்பதி வந்து அந்த காட்டில் தபஸ் பண்ணுறார். அவரை போய் கல்லெல்லாம் விட்டு எறிகிறார் பிரகஸ்பதி மேலே, வியாழ பகவான் மேலே. அப்போ கோபம் வந்துடுது அவர், நீங்கள்லாம் பன்னி குட்டியாக மாறிவிடுன்னு சபிச்சிடுறார் அவர். ஸோ அப்போ அப்புறம் அழறா, ஐயோ எங்களை மன்னிச்சிருங்க, தப்பு பண்ணிட்டோம் நாங்கன்ட்டு. இல்லை வந்து பரமேஸ்வரன் கிருபையால் இங்கே பழையபடி ஆயிடுவேள் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறார் பிரகஸ்பதி. இப்போ என்ன ஆகுதுன்னா, அந்த காட்டில் தாய் பன்றி ஒன்று இருக்குது, மனைவி பன்றி ஒன்று இருக்குது. அந்த நேரத்தில் பாண்டியராஜா அவன் வந்து அரிமர்த்தன பாண்டியன் சொல்லி, மாணிக்கவாச கதையில் கூட பாண்டியராஜான்னு சொன்னதை விட பாண்டியர்கள் 2-3 ராஜா இருக்கா. செண்பக பாண்டியன் இருக்கான், வரகுண பாண்டியன் இருக்கான், அரிமர்த்தன பாண்டியன் இருக்கான். இதெல்லாம் மாணிக்கவாசருக்கு இது பண்ணிதெல்லாம் குதிரை வாங்கிட்டு சொன்னதெல்லாம் வந்து அரிமர்த்தன பாண்டியன். ஸோ இந்த பாண்டியராஜா வந்து இது வேட்டைக்காக வரான். அது மாதிரி வரும்போது இந்த அப்போ தான் அந்த தாய் பன்றி குட்டி, இந்த 12 குட்டி போட்டிருக்கு. அப்போ போகாதேன்றது, இல்லை நானும் வரேன் உங்கள் கூடன்னு சொல்லிட்டு அதுவும் வருது. அப்போ அந்த படை பரிவாரங்கள்லாம் வந்து எல்லா இதையும் சாகடிக்கும் போது இந்த மிருகங்கள்லாம் இந்த தாய் பன்றியும் தந்தை பன்றியும் இறந்து படுறது. ஸோ இந்த பன்றி குட்டியெல்லாம் ஒரு மாதம் கூட ஆகலை, அதெல்லாம் கதறது பாலுக்காக. அப்போ பரமேஸ்வரர் பார்க்குறார், வந்து அவரே வந்து இறங்கி வந்து அந்த குழந்தைகளுக்கு பன்னிக்குட்டி யாழ் பால் தருவார், தானே பெண் பன்றி வடிவமாக எடுக்கிறார். இப்போ இன்னைக்கு காலையில் கூட தேசம் அங்கே இருக்க ஒரு வீடியோவில் போட்டிருக்காங்க. மதுரை கோவிலில் இந்த சிற்பம் இருக்குது, கருங்கல் சிற்பம், பெரிய சிற்பம். 12 குட்டிகள் பன்றி குட்டிகள் பால் குடிக்கிறது. யார்கிட்ட? சோமசுந்தர கடவுள்கிட்ட. அவர் வந்து பெண் பன்றியாக மாதிரி கொடுக்குறாரு. கையில் மான் மழு இருக்குது. இவ என்ன பண்ணியிருக்கா, மஞ்சத்தில் அபிஷேகம் பண்ணி, மஞ்சள் கலரில் அபிஷேகம் பண்ணி விளக்கெல்லாம் ஏற்றி வாராகியை மாற்றிட்டா ஜனங்க அங்கே. இதெல்லாம் கூடாதுன்னு சொல்லி போர்டு வேறு வச்சுருக்காளாங்க மதுரை கோவிலில். தேசமங்கையர்கரசி ரொம்ப அழகாக வேண்டுகோள் விடுத்தா, அம்மா தப்பாக பண்ணாதுங்க சோமசுந்தர கடவுள்னு. எதுக்கு சொல்கிறேன், இந்த இன்சிடெண்ட் எப்படி நடக்கிறதுனா இப்படியா நடக்கிறது. சரின்னு சொல்லிட்டு இப்போ இந்த பாலை கொடுத்துட்றாரு, அதை காப்பாற்றி விட்டுறாரு. கொஞ்சம் வளருது, காட்டிலே வளருது பன்றி குட்டி எல்லாம். அப்போ பாண்டியராஜா கிட்ட இந்த அரிமர்த்தன பாண்டியன்கிட்டயே வரா. எப்படின்னா பரமேஸ்வரன் கிருபையினால் ஒரு பர்டிகுலர் ஏஜ் வரும்போது முகம் பன்றியாக இருக்குது, உடம்புல மனுஷ உடம்பு வந்துடுறது. அவளெல்லாம் ராஜா கிட்ட சொல்லிடுறாரு, இவா வருவா, அவளுக்கு வேலை கொடுண்டு. ஸோ 12 பேரையும் மந்திரி ஆக்கிறான்.
அரிமர்த்தன பாண்டியன் இந்த 12 பன்னிக்குட்டிகளாக பிறந்து மனித ஒரு அடைஞ்ச அவளுக்கு வேலை மந்திரி பதவி கொடுத்து தன்னுடைய அரசவையில் வச்சுருந்தான்னு சொல்லிட்டு திருவிளையாடல் புராணம்னு சொல்கிறது. ஸோ இதுக்கு வந்து இந்த அஷ்டாட்சர மூர்த்தியில் வரல, திருவிளையாடல் புராணத்தில் இது வருது. அடுத்ததாக இது வடுகர். வடுகர்னால சின்ன சின்ன வயசு பையன் தான், 9 வயசு பையன். இப்போ பாலையை எப்படி சொல்கிறோமோ வடுகர்ன்றது 9 years பாய். அதுக்காக இந்த சுமங்கலி பூஜையெல்லாம் பண்ணும்போது வடுகருக்கு தனியாக பூஜை பண்ணுவாள். அப்போ என்னென்னா 10 வயசுக்குள்ளே இருக்க பையனை தான் எடுப்பாள். ஸோ இந்த வடுகர்னால பைரவ அம்சம். அது பைரவருக்கே 2-3 மூர்த்தங்கள் இருக்குது. இப்போ பார்க்க போகிறோம் பின்னாடி வர்றதில்ல. பைரவருக்கே 2-3 ஆபத்தாரண மூர்த்தின்னு ஒன்று இருக்குது, வடுகர்னு ஒன்று இருக்குது, 300 மூர்த்தி இருக்குது. 3-4 மூர்த்திகள் வருது அதில், அது சொல்லியிருக்கு. அடுத்து குருமூர்த்தி. குருமூர்த்தின்னா இப்போ குருமூர்த்தி பேர் வச்சுக்கிறா, அது இல்லை. இப்போ வந்து மாணிக்க வாசகர் திருவாத ஊரார் பேர் அவருக்கு. அவர் வந்து இந்த ஆவுடையார் கோவிலுக்கு வரும்போது அங்கே குருத்தை மரம், அங்கே திருவாத ஊர் அவர் ஊர், குருத்தை மர எடுத்து மரத்து அடியில் இந்த நந்தி பிரிங்கி வாழெல்லாம் வச்சுண்டு சிவகங்களங்கெல்லாம் வச்சுண்டு பரமேஸ்வரன் வந்து அவளுக்கு உபதேசம் பண்ணுறார். அப்போ இவரை கூப்பிட்றார் வான்னு சொல்லிட்டு. அவர் பார்த்த உடனே ஒரு உடம்புல ரோமாஞ்சலி ஏற்பட்டு கண்ணில் ஆனந்த பாஷ்யம் வருது மாணிக்க வாசகருக்கு. அவருக்கு வந்து நேத்திர தீட்சை அப்படியே வந்து பார்த்தே தரார். அப்புறம் திருவடி தீட்சை தன் காலத்துக்கு அவரை தலையில் வைக்கிறார். அது போடலை நான். 3 விதமான ரூபங்கள் சொல்லியிருக்கு. கையை தொட்டு ஸ்பரிச தீட்சை ஒன்று கொடுக்குறார். கண்ணில் பார்த்து நேத்திர தீட்சை தரார், உபதேசம் பண்ணுறார். பண்ணிவிட்டு திருவடி தீட்சைன்னு கொடுக்குறார். யார்? பரமேஸ்வரன். ஸோ அந்த மாணிக்க வாசகருக்கு குருத்தமடை அடியில் வருது. இந்த மாதிரி வேறு எப்போ ஆச்சாரியார் வந்தானே திரும்பி 3 இடத்துல வர்றார். பின்னாடி பார்க்க போகிறோம் அதெல்லாம். ஸோ இதில் வந்து இந்த முதல் இந்த தாய் பன்றியாக உருவெடுத்தது, அதே மாதிரி இந்த குருவடிவமாக வந்ததெல்லாம் வந்து இதில் வரல, அஷ்டாட்சமூர்த்தியில் வரல. பட் மானுட வடிவம் தாங்கி வந்ததில் அது காமிச்சிருக்கா. ஸோ இது மட்டும் வடுகமூர்த்தி வந்து அஷ்டாட்சர மூர்த்தியில் இது ஒன்று, இது பார்த்துருக்கோம் நம்ம. அடுத்ததாக ஜலந்தர வதமூர்த்தி பேர். ஜலந்தரன்றது சங்கச்சூடன் வேற சொல்கிறா சில பேர் சில புராணங்களில். பிருந்தாவுடைய கணவன் இவன். ஸோ இவன் வந்து இப்போ நிறையா வரம் வாங்கியிருக்கான் ஈஸ்வரன்கிட்ட, இவனை ஜெயிக்கவே முடியல. அப்போ என்ன செய்கிறாருன்னா தேவர்கள்லாம் ஒரு மீட்டிங் ஆட்டம் போட்டு திருமாலை அனுப்புகிறார். யார்கிட்ட? பிருந்தா கிட்ட. ஸோ அவர் வந்து ஒரு கபட வேஷதாரியாட்டம் உட்காந்துட்டு நான் அவனை காப்பாற்றுறேன், அவன் பயந்து ஓடி வரா, சிங்கங்கள் துரத்தின்னு வருதுன்ட்டு. ஸோ அவ இது பண்ணி நான் காப்பாற்றுறேன், இந்த சிங்கக்கிட்ட தான் காப்பாற்றுறார். அப்புறம் குரங்கு வடிவில் வர்றார், இது மாதிரிலாம் ஆயிடுது. இந்த நேரத்தில் இவர் வந்து ஜலந்தர நாட்டமே வேஷம் போட்டுண்டு பிருந்தாவன் கற்பை சூறையாடுகிறார் விஷ்ணு. ஸோ அப்போ வந்து ஜலந்தரனுக்கு இது போயிடுறது, அந்த பவர் போயிடுறது, கற்பு இவளுக்கு போகிறதுனால அவர் ஈஸியாக வந்து தோக்கடிக்கணும்னு சொல்லிட்டு சக்கராயுதம் சிவன்கிட்ட தான் இருக்குது. இந்த சக்கராயுதத்தால் அவன் தலையை வெட்டி போடுறார். அந்த தலை வந்து ஒரு மடியில் விடுறது அந்த மாதிரி புராணம் சொல்கிறது. ஸோ இந்த ஜலந்தரவத மூர்த்தி தான் இந்த படம். அடுத்ததாக இந்த பிக்ஷாடன மூர்த்தி. இந்த தாருகாவனத்து ரிஷிகளுக்காக கர்வ பங்கத்துக்காக பரமேஸ்வரர் எடுத்த ரூபம். திகம்பரர் வரார். விஷ்ணு மோகினியா வந்து அந்த ரிஷிகள் இருக்கிற இடத்துக்கு போய் அவளை திருப்புறா, திசை திருப்புறா. இவர் வரும்போது ரிஷி பத்தினிகள்லாம் இவரோட மேலே ஆசைப்பட்டு ஒவ்வொருத்தருக்கு கட்டி அணைக்கிறார் இவரை. இது வந்து பிக்ஷாடன மூர்த்தின்னு பேர். அவர் வந்து மான் பின்னாடி வருது. அந்த மானுக்கு அருகம்புல்ல தரான்னு இருக்குது புராணத்தில். கையில் ஒரு வாழைக்காயோட வச்சுட்டு இருப்பார். வாழைக்காய் இல்லை, அது அருகம்புல்ல தராரு சொல்லியிருக்கு. குண்டோதரன் பக்கத்தில் வந்துட்டு இருப்பான். இந்த பிக்ஷாடன மூர்த்தி ரூபம் அப்படி தான் இருக்கும். அது அதையும் பார்த்துருக்கோம். இதெல்லாம் அஷ்டாட்சர மூர்த்தியில் வருது. இந்த ஜலந்தர வத மூர்த்தி, இந்த பிக்ஷாடன மூர்த்தியெல்லாம் இதெல்லாம் வந்து 64 வந்துடுறது. ஒரு 1 or 2 days கழித்து 64 எவ்வளோ கம்ப்ளீட் ஆகிருக்கு, எவ்வளோ பேலன்ஸ் இருக்குன்னு சொல்ல போகிறோம். அதே பாருங்கள். இன்றைக்கி 19வது வீடியோவை இதோட நிறைவு செய்கிறேன்.